திடீரென இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு மாணவி நினைக்கிறேன், மாணவியை சந்திச்சேன். இவ வந்து பளையைச் சேர்ந்த யாழ்ப்பாணம் பளை சென்ட்ரல் காலேஜில் படிக்காவு. இப்போ நீங்கள் பொருளாதார மத்திய நிலையத்தில் நான் இவ்வளவு நேரம் கதைச்சதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருந்திருப்பீங்க. நான் இப்படி வீடியோ எடுக்கிறேன். இப்போ இந்த இதில் வந்து இந்த பொருளாதார மத்திய நிலையம் திறமையாக இயங்கணுமெண்டா என்ன ஆகணும்?
இதில் வந்து கூட கடைகள் ஓப்பன் பண்ணணும். இது வந்து தள்ளி இருக்கிறதால வந்து வார போகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து ஜூஸ் கடைகள் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பக்கத்தில் பீச் இருக்கிறதால ஜூஸ் கடைகள் அப்படி திறந்தால் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதோடு வந்து இறைச்சி மீன் அப்படி எல்லாருமே வந்து பலசரக்கா இதண்டாமல், ஏன்டா எல்லாரும் வந்து பலசரக்கு இதன்றதால வந்து போட்டி வந்து இதாக இருக்கும். அதால் விற்பனை போகாது. அதால் விதவிதமாக வந்து எடுத்து செய்கிறதால கொஞ்சம் முன்னேறும்.
நல்லா ஒரு வேர்ட் ஒன்று யூஸ் பண்ண விதம் விதமாக பல கடைகள் திறக்கப்பட வேண்டும் என்று இந்த யாழ்ப்பாணம் மண்ணிலிருந்த பளையில் பளை சென்ட்ரல் காலேஜில் மத்திய கல்லூரியில் இருக்கிற மாணவி வந்த உடனே இந்த மாணவி இருந்தால் வந்த உடனே என்ன படிக்கிறேன்னு கேட்டேன். அவ சொன்னா பயோ படிக்கிறேன்னு. அப்போ உடனடியாக கெமிஸ்ட்ரிலேயும் ஒரு ரெண்டு மூணு கேள்விக்கணைகளை தொடுத்த பின்பு மிகவும் ஒரு கெட்டிக்காரிவை என்றதை அறிஞ்சதுக்கு பிறகு தான் நான் அவர்கிட்ட இப்போ கேட்குறேன் இந்த விடயங்களை. இன்னும் இதை பார்க்க எப்படி இருக்குது உங்களுக்கு தோன்றுது?
களுவாஞ்சிக்குடி அளவுக்கு இல்லை, ஆனால் அந்த அளவுக்கு வரணும்னு விருப்பப்படுறேன். இது வந்து நாங்கள் 5ஆம் ஆண்டு படிக்கும்போது திறந்து வச்சவாங்க. அதுக்கு 5ஆம் ஆண்டு படிக்கும்போது திறந்து வச்சவாங்க.
எப்போ
அதுக்கு பிறகு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் கட்டி முடித்து. இதில் வந்து உடுப்பு கடை அப்படி கொஞ்சம் போட்டால் டெவலப் ஆகும்.
களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தை தேடி வந்தேன், நாடி வந்தேன். புது வருடத்தை இட்டு ஆயிரக்கணக்கான சனத்திரள் நிற்கும் என்று எண்ணி வந்தேன். ஆனால் நூற்றுக்கணக்கான அதாவது நுகர்வோர் கூட இங்கு இல்லை என்று கவலை அடைகின்றேன். இங்கே சிலரிடம் கருத்துக்களை பெற்ற போது அவற்றின்படி நான் முதலாவது தரம் வரும்போது அதிகமான கடைகள் மூடி கிடந்தன. இரண்டாவது தரம் வரும்போது சில கடைகள் மூடி கிடந்தன. இன்று பார்க்கும்போது 6 கடைகள் தான் மாத்திரமே கொடுக்கப்பட இருக்கின்றது என்கின்ற நல்ல ஒரு செய்தி கிடைக்கின்றது. 6 கடைகள் மாத்திரமே அவர்கள் மண்முனை தென் எருவில் பற்றி பிரதேச செயலகத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டி இருக்கின்றது என்கின்ற செய்தியை அவர்கள் கூறினார்கள். நன்றி. ஆனாலும் கொடுக்கப்பட்ட கடைகளில் அதிகமான கடைகள் மூடி காணப்படுகின்றன. நான் குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால் ஒரு கடை, 2 கடை, 3 கடை, 4 கடை, 5 கடை, 6 கடை, 7, 8, 9, 10, 11, 12, 13, 15 கடைகள் மாத்திரமே எனது எண்ணிக்கையின்படி திறக்கப்பட்டிருக்கிறது. 15 கடைகள். உள்ள கடைகள் 50இல் திறக்கப்பட்ட கடைகளோ 15. அதிலும் கொடுக்கப்பட்ட கடை உரிமையாளர்கள், தற்போது திறக்கப்பட்ட கடை உரிமையாளர்கள், இன்று திறந்திருக்கின்ற கடை உரிமையாளர்கள் அவர் வியாபாரிகள் மிகவும் திறமாக, ஊக்கமாக, ஆக்கமாக, அதாவது செயற்பாடுகளில் துரிதமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொருவரும் கூறுவது என்னவென்றால், மிக குறைந்த விலையில் நாங்கள் இங்கு கொடுக்கின்றோம் என்று நுகர்வோர் கூறியதும் என்னவென்றால், நாங்கள் இங்கு வந்து விலை குறைவு என்பது மாத்திரமல்ல, ஃப்ரெஷ்ஷான மரக்கறியை கொள்வனவு செய்கின்றோம், எங்களது களுதாவளை மண்ணில் கொள்வனவு செய்ய வேண்டும் என்பதற்காக வருகின்றோம் என்று செய்தியை கூறினாலும் ஒரு சில குறைபாடுகளை தெரிவிக்கின்றனர். காரணம் என்னவென்றால், கொடுக்கப்பட்ட கடைகளில் ஒரு சிலர் இவற்றை ஒரு ஸ்டோராக, களஞ்சியமாக பயன்படுத்தப்பட இருப்பதாகவும், அவ்வாறு களஞ்சியமாக பயன்படுத்தப்படுகின்ற போது இந்த கடைகள் மூடப்பட்டிருக்கும் என்கின்ற செய்தி கூறப்படுகின்றது. ஆகவே களஞ்சியப்படுத்தலுக்குரிய இடம் அல்ல இது. இதில் வியாபாரம் நடைபெற வேண்டும். ஆகவே அனைத்து கடைகளும் திறக்கப்பட்டு அவ்வளவு கடைகளும் இங்கு பயந்தளிக்கப்பட்டிருக்கிறது போல் நடக்க வேண்டும் என்ற செய்தியைத்தான் இங்குள்ளவர்கள் கூறுகின்றார்கள். அந்த வகையிலே மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருடன் நான் பல தடவைகள் இந்த விடயம் தொடர்பாக பேசியிருந்தேன். அவர் நடவடிக்கை எடுத்துத்தான் இந்த கடைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே துடிப்புள்ள எனது கிராமமான காரைதீவைச் சேர்ந்த பிரதேச செயலாளர் உருத்திரன் உதயஸ்ரீதர் அவர்கள் இங்கே தற்போது பிரதேச செயலாளராக இருக்கின்றார். அவர் உடனடியாக களத்தில் நிற்கின்றார் என்ற விடயம் எனக்கு தெரியும். அன்புள்ள தம்பி பிரதேச செயலாளர் உருத்திரன் உதயஸ்ரீதர் அவர்களே, கொடுக்கப்பட்ட கடைகள் இயங்குகின்றதா என்று பாருங்கள். அவை களஞ்சியத்துக்காக மாத்திரம்தான் பயன்படுத்தப்படுகின்றதா என்பதை உற்று நோக்குங்கள். 50 கடைகளையும் திறக்க வைத்து அலை அலையாக மக்கள் வைப்பதற்கு நீங்கள் உதவுவீர்கள். நீங்கள் ஒரு செயல் வீரன் என்ற விடயம் எனக்கு தெரியும். ஆகவே அரசாங்க அதிபரோடும் நான் இந்த விடயத்தை தெரிவிக்க இருக்கின்றேன். ஆகவே அன்புக்குரிய தம்பி உதயஸ்ரீதர் அவர்கள், அன்பிற்குரிய ஐயா உதயஸ்ரீதர் ஐயா அவர்கள் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை சிறப்பாக சீராக மக்கள் அலை அலையாக வந்து கொள்வனவு செய்வதற்கு ஏதுவாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்பது கூறுவதோடு, இங்கு நான் எந்த நேரம் பார்த்தாலும் அதிகளவு இந்த மரக்கறி கடைகளிலே குவிந்து கிடக்கின்றார்கள். அதே போன்று அருள் அன்னை என்று அவரிடத்தில் ஒரு கடை ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அவ்விடத்தில் கொச்சரிக்காய் பலசரக்கு கடைகள் சாமான்கள் வாங்குவதற்கு அதிக அளவு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரை குறிப்பிட்ட கருத்து என்னவென்றால், முதலாவது விலை குறைவு, எல்லா பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற முடியும் மாத்திரம், அதே மாதிரி ஃப்ரெஷ் மரக்கறிகளை நாங்கள் பெற வேண்டும் என்கிற விடயத்தை கூறியது மாத்திரமில்லை, சற்று முன்னர் ஒரு தம்பியிடம் கதைத்த போது அந்த தம்பி கூறிய வார்த்தை எனக்கு மிகவும் நன்றாக இருக்கின்றது. மௌனமாக இருக்காமல் நாங்கள் தொடர்ந்து கதைக்க வேண்டும். கதைக்கின்ற போதுதான் பல விடயங்கள் வெளிக்கொணரப்படும். அப்போதுதான் நாங்கள் எங்களுடைய விடயங்களை வெல்ல முடியும் என்கிற விடயத்தை அந்த தம்பி கூறியிருந்தார். அந்த வகையிலே நான் ஒரு விடயத்தை அரசாங்க அதிபருக்கும் பிரதேச செயலாளருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கூறிக்கொள்கின்றேன். திறப்பது முக்கியமல்ல, திறந்த கடைகள் ஒழுங்காக இயங்க வேண்டும். திறந்த கடைகள் ஒழுங்காக வேண்டும். அதாவது சம்பிரதாய பூர்வமாக திறப்பது முக்கியமல்ல. நான் அரசியல் பற்றி இங்கு கதைக்கவில்லை. ஆனால் நீங்கள் அனைவரும் அரசியல்வாதிகள், அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், செயலக உத்தியோகத்தர்கள் அனைவரும் அதை நீங்கள் கவனம் எடுத்து இதுபோன்று ஒரு பொருளாதார மத்திய நிலையத்தை உருவாக்குவதென்றால் அது பெரிய ஒரு விடயம். பாரிய கட்டிடம், பெரிய ஒரு இடம். ஆனாலும் கூட இங்கு பார்க்கின்ற போது அடர்ந்த காடுகள் இருக்கின்றது. நான் இந்த விடயத்தை அரசாங்க அதிபருடன் தொலைபேசியில் சொன்னேன், இந்த அடர்ந்த காடுகள் இருக்கின்றது என்று. ஆகவே இந்த அடர்ந்த காடுகளை நீங்கள் துப்புரவு செய்வதற்கு நான் ஒரு விடயத்தை சொல்கிறேன். களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அவரிடம் கூறினால் கூட அவர் கூட அவர்களின் போலீசாரை கொண்டு அவர் பல விடயங்களை செயல்படுத்துவார், செய்யக்கூடியவர் தற்போது செய்து வருகின்றார். அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் அவர் பல வேலை திட்டங்களை செய்திருந்தார். முதலாவதாக நான் தேத்தாத்தீவில் சந்தித்திருந்தேன் அவரை, பின்பு களுவாஞ்சிக்குடியில் சந்தித்திருந்தேன். இன்று எங்கு செய்கிறார்களோ எனக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஒழுங்காக இயங்குவதாக இருந்தால் அனைத்து கடைகளும் திறக்கப்பட வேண்டும் என்பது முதலாவது. இரண்டாவது, அவைகள் களஞ்சியமாக பயன்படுத்தப்படக்கூடாது. களஞ்சியமாக பயன்படுத்தப்பட்டாலும் அவைகள் திறக்கப்பட்டு ஒரு பகுதியை களஞ்சியமாக பயன்படுத்தலாம். ஆகவே அதற்கு நீங்கள் வழி அமைக்க வழிகோல வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கு கூறப்பட்டது பஸ் வண்டி, பஸ் போக்குவரத்து. அதாவது படுவாங்கரையில் இருந்து பலர் வருவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். படுவாங்கரையில் இருந்து பலர் வருவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். எனவே படுவாங்கரையில் இருந்து பலர் வந்து இங்கே வருவதற்கு ஆர்வமாக இருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் வந்து ஒரு போக்குவரத்தை ஏற்படுத்துங்கள் என்கின்ற விடயத்தை அவர் அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். ஆகவே போக்குவரத்தை ஏற்படுத்துவது என்பது அரசியல்வாதிகள், அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர் அந்த போக்குவரத்துடன் தொடர்புகளுடன் பேசி அந்த போக்குவரத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடனும், அதே போன்று அடுத்த தடவை நான் இங்கு வருகின்ற போது இந்த வெளிச்சூழலானது சுத்தம் செய்யப்பட்டு இருக்கும் என்கின்றதுடனும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நுகர்வோர் இங்கு வந்து கொள்வனவில் ஈடுபடுவார்கள் என்கின்ற மன உறுதியுடனும் நான் முடிப்பதற்கு முன் நான் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை, பூட்டி இருக்கின்றது திறப்பு இல்லை, திறப்பு இருக்கின்றது பூட்டி இல்லை, பெட்ரோல் இருக்கின்றது கார் இல்லை, கார் இருக்கின்றது பெட்ரோல் இருக்கில்லை, மனிதன் இருக்கின்றான் உயிர் இல்லை என்பது போல் இல்லாமல் எல்லாம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது, எல்லாம் இருக்கின்றது என்று இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை நீங்கள் இயக்குவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
புத்தாண்டை முன்னிட்டு இப்போ நான் இந்த கிழமைக்கு தேவையான சாமான் எல்லாத்தையும் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கேன்.
ம்.
ஏன்னா குறைஞ்ச விலை, குறைஞ்ச விலை, நிறைய சாமான், நல்ல சாமான், ஃப்ரெஷ், எல்லாம் ஃப்ரெஷ், மரக்கறியெல்லாம் சட்டப்படி, வாடகை ஒன்றும் இல்லை.
ம். ம்.
கொண்டு போனால் கழுவி சமைக்க வேண்டியதுதான்.
உங்களோட நீங்கள் கதைக்கிறத பார்த்தா வெளிநாட்டில் இருந்திருக்கீங்க போல இருக்கு.
நம்ம வெளிநாட்டுக்கு தான் போகணும். நான் வெளிநாட்டுக்கு போகிறோம் இல்லை, நான் தேசப்பட்டுடையாள், இங்கே உழைக்கிறேன். நம்ம நாட்டில் இல்லாத வசதி என்ன இருக்கு?
விஞ்ஞானிக்கிறேன்.
அங்கே வெயில் தான் இருக்கு, காசுக்காகலாம் சாயல, ஸ்ரீலங்காவில் இருந்தால் உழைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன செய்கிறீங்க இப்போ?
ஓ, நான் இப்போ வந்து சிசிடிவி டெக்னீஷியனாக பேக் பண்ணி கொண்டிருக்கேன்.
ஆ, சிசிடிவி கேமரா டேக் எங்கே?
ஓ, ஊரில், ஊரோட தான், ஊரோட இல்லை ஊருக்கு போய் வேலை செய்யுது.
உங்களோட இந்த நீங்கள் யூஸ் பண்ணுற லாங்குவேஜ்லேருந்து ஏதோ அனுபவம் வாய்ந்த ஆளாக இருக்குது. அடுத்தது வந்து
என்னென்னு சொன்னால் இந்த காலத்தில் நம்ம வந்து நிறைய கதைக்கணும்.
ம் ம் ம்
நம்ம கதைக்கலைன்னு சொன்னால் நம்மளுக்கு சிக்கல் கூட. அதால் இப்போ கதையில் வந்து நம்ம விடக்கூடாது. ஒரு இதையும் அதை நல்லா கதைச்சி பேசி எல்லாரோடையும் பழகணும்.
ஆ, அப்படி தான் இருக்கணும். அப்படி பழகணும். அப்போ நீங்கள் வெளிநாட்டில் வேலையே இல்லை.
கதைக்கலாட்டி தான் கஷ்டம். வேலை செய்யலை.
எது மட்டும் படிச்சிருக்கீங்க?
நான் வந்து 7 வரையும் படிச்சிருக்கேன்.
ஏழு என்ன படிச்சீங்க?
7ல் வந்து நான் ஆர்ட்ஸ் படித்தேன்.
ஆர்ட்ஸ் படிச்சீங்க.
ஆர்ட்ஸ் படித்தேனால் திருப்பி நமக்கு இப்போ 22 வயசு.
ஓ, சின்ன ஆள் தான் விளங்குது.
ஓ, அதனால் நீ தான் போகணும்.
ஆ ஆ
வெளிநாட்டுக்கு போகிற ஐடியா இப்போதைக்கு இல்லை.
ஆ சிசிடிவியில் நல்ல டெக்னீஷியனாக இருக்கீங்க.
பார்ப்போம் இனி வரும் காலங்களில் உழைப்புகள் இருந்தால் போகிறேன்.
அப்புறம் என்ன?
அதுதான், அதால தான் போகிற இல்லைன்ற ஐடியாவில் இருக்கிறேன்.
அதான் அந்த அனுபவத்தை, சிசிடிவி அனுபவத்தை எப்படி பெற்றீங்க?
நான் வந்து ஓயில் படிச்சுட்டு வேலைக்கு போய்த்தான், அந்த ஃப்ரீ டைமில் வேலைக்கு போனேன்.
இப்போ நல்லா தெரியும்.
இப்போ எல்லாம் ஃபுல்லாக தெரியும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.
அக்கு வேறு ஆணி வேறு தெரியும்.
அது என்ன செய்ய செய்ய தெரியாமலா? ஓ.
ஓகே, அழகாக சொன்னா 5ஆம் ஆண்டு திறந்த படிக்கக்குள்ள இது திறந்து வைத்தேன். எனக்கு கூட இன்றைக்கு தான் தெரியும். 5ஆம் ஆண்டு நான் படிக்கக்குள்ள திறந்து வைக்க இன்றும் இப்படித்தான் இருக்கு என்றதை யாழ்ப்பாணத்திலிருந்து, யாழ் மண்ணிலிருந்து வந்த பழையை சேர்ந்த பழைய மத்திய கல்லூரியில் படிக்கிற இந்த மாணவி சொல்கிறா. மிக்க நல்லபடியாக நன்றி நன்றி நன்றி. ஐடியாவில் இருக்காங்கண்டா. என்னென்ன கடை யோசனை வரும்?
ஓ, ஒரு சில பேருக்கு இப்போ ஸ்டோர் மாதிரி கொடுபட்டிருக்கு. அது 100% தப்பு. ஸ்டோர் மாதிரி, ஆமாம், யாருன்னு தெரியல.
ஸ்டோர் மாதிரி கொடுத்து யாருக்கு ஸ்டோர் அது?
ஒரு சில பேரோட ஐடியா ஸ்டோர் செய்கிற மாதிரி. என்னென்னு சொன்னால் இங்கே செக்யூரிட்டி போஸ்ட் இருக்குது, ஈஸி. அப்போ வாகனங்களை வெயில் மழைக்கு இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
ஸ்டோர் பண்ணுனா அவங்க வேறு நினைவாங்க.
ஓ, அவங்க இப்போ மற்ற இடங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க, டீலர் மாதிரி.
அப்போ இங்கே ஸ்டோரை போடுறது சப்ளை பண்ணுறது உண்டு. அடுத்தது
ஆமாம், அப்படி செய்தால் இது ஃபெயிலியர், இந்த திட்டம் ஃபெயிலியர் ஆயிரும்.
திட்டம் ஃபெயிலியர் ஆயிரும்.
மக்கள் வரமாட்டாங்க, அவங்க வெஹிக்கில் சாமான் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் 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 அடுத்து ஓ அடுத்தது
அடுத்து ஒரு சில பேர் தான் அப்படி கொடுப்பட்டிருக்கு. மற்ற சில பேர் உடுப்பு கடை போடுற மாதிரி ஐடியா இருக்குது.
அது என்ன இல்லை,
ஓ, மற்றது அந்த கொப்பி நோட் புத்தகங்கள்.
அது என்ன இல்லை.
ஓ, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க.
ம் இப்படி நல்ல ஐடியான்றதான் இதை திறக்கலாம் என்ன?
ஆமாம்,
அப்போ நாறு கொடுக்க கிடக்கு என்ன?
ஆறு கொடுக்கறதுக்கு இங்கே முயற்சியாளர்கள் மக்களை இங்கே வர்றதுக்குரிய தொழில்களை செய்தால் தான் ஈஸியாக இருக்கும்.
மக்கள் வாரத்துக்கு இங்கே வந்து எல்லா கடையும் திறக்கணும். நாங்கள் மக்கள் வரணும்னு சொல்கிறத விட கடைகள் எல்லாம் திறக்கப்படணும். இப்போ நான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்டோரு கொடுத்தா சனம் பெருமா?
ம், சனம் வராது.
வராது. அதில் அவங்க ஒரு சட்டத்தை சொல்லணும்.
ஆமாம்,
கடன் எடுக்கிறாங்களுக்கு நாங்கள் ஸ்டோருக்கு நீங்கள் அந்த சிரமாட்டம் பண்ணுறதை அவங்க சொல்லணும் என்ன?
இதை ஆரம்பத்திலே சொல்லணும். இது சம்மந்தமாக நான் பேசினேன்னா அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருப்போம், இதை நோட் பண்ணுவோம், பிறகு தான் செய்வோம்.
ம் அவங்க எத்தனை நாளைக்கு வாட்ச் பண்ண போகிறாங்க?
உழைக்க விட்டுட்டு செய்கிறது தப்பு. ஆரம்பத்திலே ஸ்டோருக்கு இல்லைன்றது 100% தெளிவாக டிஎஸ் ஆஃபீஸோ அல்லது ஜிஏ கவர்மெண்ட் ஏஜென்ட்டோ அதை செய்யணும்.
ஓ.
அவங்க அதை செய்யலை.
செய்யலை. பிரம்மாண்டமான கட்டிடம் எல்லாமே இருக்கு. எவ்வளோ அழகான இடம்! இப்படி 600 இடம் ஒன்று இருக்குமா?
ஒரு காரணமாக அடுத்தது இங்கே பிஸ்னஸ் க்ரௌடை கூட்டணும்னு சொன்னால் மீன் கடைகள், மற்ற கோழி கடைகள் இங்கே வர்றதுக்கு.
மீன் கடைகள், கோழி கடைகள் அதுவும் வரட்டும், அதுவும் வரணும், கட்டாயம் வரணும். அதுவும் அங்கே நிறைய இடங்கள் இருக்குது.
அடுத்தது பேங்க் சம்மந்தமான இது இங்கே.
அதுகளுக்குரிய இதுகளை ஃபிக்ஸ் பண்ணி நான் அது சம்பந்தமாக வங்கி அதிகாரிகளுடைய நான் கதைக்கிறேன். நான் வங்கி உயர் அதிகாரிகளோட நான் கதைக்கிறேன். அதுக்கு அந்த இது சம்பந்தமாக நான் இப்போ ஆரம்பிப்பேன். அந்த இது அட்லீஸ்ட் அவங்க காசுகள் எடுக்கிறதுக்கு போகிறதுக்குரிய அந்த மெஷினாவது செய்ய வேணும் என்ன?
ஆமாம்.
அதை நான் அந்த உயர் அதிகாரிகளோட நான் கதைக்கிறேன் அந்த பிரச்சனையை.
கதைக்கிற மட்டும் இல்லையா, செயற்பாட்டில் அது குயிக்காக இருக்கும்.
இல்லை, நான் வச்ச முன்வைத்த கால் நான் பின் வைக்க மாட்டேன். நான் கதைக்கிறேன் என்று சொல்லி சாதாரணமாக கதைக்க மாட்டேன். நான் முன்வைத்தால் கால் பின் வைப்பதில்லை. நான் அந்த விஷயம் நான் உடனே இன்றையிலிருந்தே அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன். ஆனால் இவங்க வந்து இப்போ நான் உங்களோட
நீங்கள் ஓகே, நீங்கள் உங்களோட ஆக்ஷன் எடுப்பீங்க. பட் அவங்களோட செயற்பாடு மிக துரிதமாக இருந்தால் நல்லா இருக்கும்.
ஓ, அவங்களோட செயற்பாடை தான் அவங்க உடனே.
இங்கே இருக்கிறவங்க இப்போ மனதளவில் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க, பிஸ்னஸ் குறை இருக்குன்ற மாதிரி. இவங்க பின்வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்களோட செயற்பாடு.
நான் புது வருட நாளில் நான் நினைச்சேன் ஆயிரக்கணக்கான ஆட்கள் நிற்பாங்கன்னு தான் நான் இப்போ ஓடி வந்தேன். நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். பல வேலை பழுக்களுக்கு மத்தியில் நான் ஓடி வந்தேன். ரெண்டு இது வந்தேன்னு சொன்னால் இது நல்லா இயங்கணும். அப்போ இறுதியாக இது இந்த 50 கடை கொடுத்து இல்லை, 50 மொத்த கடையில் 44 கடை கொடுபட்டிருக்கு.
4 கடை கொடுப்பட்டு
இந்த பொருளாதார மத்திய நிலையம் தொடர்ந்து சீராக சிறப்பாக மக்கள் அலை அலையாக வருவதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்?
என்னென்ன நடவடிக்கைன்னு சொன்னால் இதே மாதிரி தான். பேங்க் சம்மந்தமான நடவடிக்கை கண்டிப்பாக அதில் இருக்கணும். At least ATM booth, deposit machine இங்கே போட்டுனா நல்லா. வேணா 50 கடை என்னக்குள்ள 50க்கு 50 முதலாளி இருப்பாங்க.
அந்த சமண்டி என்ன ஒன்று தாங்களேன்.
சரி சரி. லாபத்தை குறைச்சி அவங்களுக்கு கொடுக்குறேன்.
லாபத்தை குறைச்சி அவங்களுக்கு இப்போ கஸ்டமர்ஸை கூட்டுறீங்க.
ஆமாம், வாடிக்கையாளர் அதிகரிக்கும்.
வாடிக்கையாளராக அதிகரிக்கிறீங்க.
பொருட்கள் தரமாக இருக்குது. அடுத்தது நேரடியாக கொழும்புல இருந்து நான் எடுக்கிறதால விலைகளை குறைச்சி விற்கிறேன். மக்களுக்கு விலை குறைவு எங்கே இருக்கோ அங்கே தேடி போவாங்க. இது கடலுக்குள்ளே வச்சாலும் அவங்க தேடி வருவாங்க.
இப்போ அதிகமாக என்ன சாமான் போகுது உங்கள்கிட்ட கூட?
கூடுதலாக அந்த மளிகை பொருட்கள் என்று சொல்கிற செட்டல் மிளகா, மல்லி, அந்த சரக்கு பொருட்கள் கூட போகுது. மற்ற பொதுவாக எல்லாம் சாதாரணமாக எல்லாமே கூட போகுது.
சில்லறை சாமான் வாங்க.
ஆ?
இது ரின்சோ சோப்பு, சம்போ, சீனி எல்லாம்.
இந்த வாங்க வந்தீங்க.
ஓ, சகல சாமான்.
எல்லாம் இருக்கீங்க.
ஓ, எல்லாம்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் கழுதோம்.
கழுதாவிலேருந்து வரீங்க. ஆ ஆ.
50 வீட்டு திட்டம் போது.
ஆ, ரைட்.
என்னென்ன இந்த லிஸ்ட்ல இருக்கு எல்லாம்.
அதில் அது சொல்லுங்களேன் என்னென்னு.
எல்லாத்தையும்
சொல்லு, கொஞ்சம் சொல்லுங்கள்.
உப்பு மாவு, சர்க்கரை 1 கிலோ, ஏலக்காய் கருவா, பால்மா பாக்கெட்டு, சோயா, கச்சான், மற்றது நெத்திலி கருவாடு, மில்க் மைட், ரவா, நெஸ்டமால்ட், பட்டாணி, பேரிச்சம்பழம், ப்ளம்ஸ், மற்றது அஸ்ட்ரா பச்சரிசி, சோப்.
ஆ. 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 ம். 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 ம்.
அங்கால கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்லுவேன் ஐயா. இங்கே இது திறம்பட இயங்கணும்னா முதலாவது இந்த கோழிக்கடை மீன் கடையில் கண்டிப்பாக வரணும். அதாவது கட்டணம் வராட்டியும் அதுக்குரிய அனுமதி கொடுக்கணும். அனுமதி கொடுக்கணும். பிறகு மற்ற மற்ற இவங்க உரிய செயற்பாடு இவங்க எல்லா கடையிலும் திறக்க வைக்கணும். முதலாவது திறக்க வைக்கிற கடையில் ஒன்றும் டீலர் மாதிரி இல்லைன்னு இல்லாமல் மக்களுக்குரிய கடைகளாக இருக்கணும். இங்கேயே விற்பனையாக செய்யக்கூடிய கடைகளாக இருக்கணும். இப்போ சோறு கொடுத்துட்டு அதே சும்மா பூட்டி கிடக்கும், அதெல்லாம் சாத்தியப்படாது. இது மாதிரி ஒவ்வொரு கூடிய இதுவும் செய்தால் தான் மக்கள் வருவாங்க. அடுத்து பஸ் போக்குவரத்து கண்டிப்பாக கொண்டு போட்டால் நல்லது. இப்போ ஆற்றுக்கு அங்கே அந்த பக்கம் இருக்கிற மக்கள் இங்கே வர விரும்புகிறாங்க. ஆனால் பஸ் போக்குவரத்து ஒன்றும் இல்லை. போக்குவரத்து இல்லைன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாது. அந்த அட்லீஸ்ட் அந்த பாலையடி வெட்டியிலேருந்து வர பஸ்ஸை ஒரு தடவை இதால் விட்டுட்டு களுவாஞ்சிக்குடி நிப்பாட்டாமல் களுதாவளையோட வந்துட்டு அங்கே போகணும். அது வந்து ஒரு 1 ஹவர் கழிச்சு, 1 மணி நேரம் கழிச்சு மட்டக்களப்பிலிருந்து வர ஒரு பஸ்ஸை விட்டால் அவங்களுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 2 பஸ்ஸை விட்டாச்சும் இந்த இது மேலும் மேலும் வளர்ச்சிக்கு சாதகமாக அமையும்.
வண்டி ஃபுல்லாக சாமான் தான் வாங்கிட்டு போகிறாரு தம்பி.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு எல்லாருக்கும் சாமான்.
50 100 ரூபா குறைய தான் இங்கே போகுது.
ம்.
இங்கே வந்தால் கொஞ்சம் லாபமாக எடுக்கலாம்.
பொருள் சொல்லுங்க, பொருட்கள் இல்லை.
கரெக்டாக ஒரு கிலோ களுவாஞ்சிக்குடி அந்த வரக்குள்ள வர கடையில் இருக்கிறதுக்குள்ள 600 ரூபா போகுது.
நம்ம களுவாஞ்சிக்குடியை விடுவோம்.
களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடியோ அந்த கடையோ இந்த கடையோ சொல்கிற விட நீங்கள் இப்போ உங்களோட கடையில் எவ்வளோ சொல்லுங்கள்.
இங்கே 550 ரூபா போகுது.
ஓ, நம்ம மற்ற வந்து ஆ, வெளியில் ஓ.
வெளியில வந்து 600 ரூபா போகுது. 600 ரூபா போகுது. இங்கே 550 ரூபா போகுது.
ஓ.
வெங்காயம் ஒரு கிலோ வந்து வெளியில வந்து 200 ரூபா போகுது.
ம்.
இங்கே வந்து 180 ரூபாய்க்கு கொடுக்காங்க.
ம் ம்.
அப்படி சில்லறை விலையில இது ஹோல்சேல் விலையில எடுக்க போனால் அதை விட குறைய எடுக்கலாம்.
ஆ, அது எப்படி?
அது வந்து அவங்க ஹோல்சேல் வியாபாரி இருக்காங்க, அவங்க மூடையாக கொடுக்குறேன்னு சொன்னா இன்னும் குறைய எடுக்கலாம்.
ம். ம்.
லாபமான விலையில எடுக்கலாம்.
அதுவும் இந்த ஹோல்சேல்லையும் கொடுக்கீங்க?
ஹோல்சேல்லையும் கொடுக்காங்க.
நான் இந்த தம்பி நிறைய ஜாமான் வாங்கிட்டு போகிறேன்.
அது அந்த மோட்டர் சைக்கிளையும் வச்சுக்காங்க.
ஆ, வண்டி வண்டி.
வண்டி ஃபுல்லாக கிலோ இன்றைக்கு வரும்.
வாழைக்காய் எவ்வளவு?
வாழைக்காய் எவ்வளோவா? 250.
வாழைக்காய் ஒரு கிலோ 250 ரூபாண்ணே. கறி வாழைக்காய்.
கறி வாழைக்காய்.
ஆ, 250 ரூபாய் கொடுக்கீங்க.
ஆமாம்.
எல்லாம் குறைச்சி தான் கொடுக்குறீங்களா?
விலை குறைய தான் இருக்கு.
ஆ ஆ மலிவா?
மலிவு மலிவு எல்லாம். மலிவு மலிவு. ஓ.
நீங்கள் இப்போ என்ன வாங்குறீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஒரு கிழமைக்கு தேவையான சாமான் பண்ணிட்டு போகிறோம்.
நீங்கள் ஒரு கிழமைக்கு தேவையான எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
களுதாவளையில். என்ன நோமலாக சொல்லுங்க பாப்போம், வாங்கின பொருட்களை.
பொருட்கள் நம்மள சொல்ல போனால் சொல்கிற அளவுக்கு சாமான் இல்லை. அந்த பைக்குள்ள சாமான் தான் இருக்கு. மரக்கறி சாமான், அப்புறம் மளிகை சாமான்கள், கொச்சிக்காத்தூள், கருவாடு எல்லாம் சகலதும் இருக்கு. வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போகலாம்.
எல்லாத்தையும்.
சகல சாமானும் இருக்கு, வந்து எடுத்துட்டு போகலாம்.
வந்து எடுக்கலாம் எல்லாம்.
பேங்க் மட்டும்தான் இல்லை பக்கத்தில். டக்குன்னு அடிச்சு தந்தாங்கன்னா இன்னும் ஈஸி.
அதான் கடையெல்லாம் பூட்டி கிடக்கு.
அது கடையை பூட்டி கொடுக்குற காரணம் வந்து இப்போ வருஷத்தை முன்னிட்டு வெளியூர்காரர்கள்லாம் அவங்க அவங்களோட ஊருக்கு போயிருக்காங்க.
இல்லையே, அது முதல்ல பூட்டி தான் கிடந்து. நான் இப்போ மூணாவது தடவை.
அதில் வந்து இப்போ கொஞ்சம் கடை வந்து நம்ம குடுபடலை நினைக்கிறேன்.
கொடுத்துருக்குறாங்க. நான் ஆறாதான் கொடுக்கட இல்லை. முதல் வரக்குள்ள நான் ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் வரக்குள்ள நிறைய
இப்போ எடுக்காத அவங்கள்ட்ட தான் கதைக்கணும், என்னம்மா ஏன் கடையை எடுத்து வச்சுட்டு செய்கிறீங்களேன்னு. இல்லாட்டி அவங்கள்ட்ட இருந்து பறிமுதல் பண்ணணும் கடையெல்லாம்.
கடையெல்லாம் பறிமுதல் செஞ்சு
பறிமுதல் செஞ்சு செய்கிறாக்களுக்கு கொடுக்கணும்.
செய்யக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கணும் என்ன?
செய்யக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கணும்.
அதாவது இப்போ வடிவா செய்யாத ஆட்களை திரும்ப எடுத்து போகிற ஆட்களுக்கு கொடுக்கணும்.
கடையை கொடுக்கணும். ஆனால் இங்கே வந்து என்னன்னா மீன் இல்லை, அதால கொஞ்சம்
இல்லை, மீன், கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி போன்ற கடையில் அவங்க ஏன்னா நிறைய இடம் கிடக்கு தானே, நிறைய கிடக்கு. ஒரு இடத்துல திறக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை வந்து என்ன.
அது கவர்மெண்டால திறக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பார்ப்போம். நம்ம அதை பார்ப்போம் என்ன ஆகிடுவோம். அது என்ன அதுக்கு நான் சொல்லி நல்ல வாங்க வந்து சாமான் எல்லாம் இங்கே இருக்குதா?
நல்லா.
ஓ, எல்லாம் இருக்கு.
ஆ, பட் நீங்கள் வாங்க வந்து சாமான் எல்லாம் இருக்குது. அருளண்ண கடையில் வாங்க வந்து சாமான் எல்லாம் இருக்குது. விலை எப்படி?
விலை குறைவா இருக்கு.
ஆ,
விலை குறைவா இருக்கிறதுனால தான் இங்கே நிறைய பேர் வாங்க வராங்க.
வராங்க. எப்படி சொல்கிறீங்க விலை குறைவுண்டு?
இப்போ அடிச்சிருக்க விலையை விட அவர் குறைச்சி தான் விற்கிறாரு.
அடிச்சிருக்கிற விலையையும் குறைச்சி விற்கிறார்.
பேக்கில் அடிச்சிருக்கிறத விட குறைச்சி தான் விற்கிறாரு அவர்.
குறைச்சி விற்கிறார். மற்ற இடங்களை விட குறைய விற்கிறாரா? அப்போ அருளண்ண கடை வந்து நல்ல ஃபேமஸ்.
நல்ல ஃபேமஸ்.
அருளண்ணன் மாதிரி இப்போ இருப்பாங்களாண்ட 50 பேரும் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை எப்படி அழகாக இயக்கலாம் அருளண்ணன் மாதிரி இருப்பாங்கண்டா.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
வீட்டு தேவை. இப்போ என்ன வாங்குறீங்க?
சமையலுக்கு.
ஓ,
எல்லாம் பொதுவாக எல்லா சாமானும் தான் வாங்க வந்துருக்கு.
எல்லா சாமானும் பேர்கிட்ட இருக்குதா?
ஓ, இருக்கு.
ஆ, விலைகள்?
எல்லாம் இருக்கு. விலைகள் மற்ற கடையை விட இது ஓகே.
மற்ற கடையை விட இது பரவாயில்ல.
இது பரவாயில்லை.
அப்போ நீண்ட நாளாக வாங்குறீங்களா இல்லை ரெண்டே தான்?
அவர் கடை திறந்த நாளைக்கு
கடை திறந்த நாளையில் இங்கே வாரீங்க என்ன? அது எல்லாத்தையும் வாங்கக்கூடியதாக இருக்கும் ஒரே இடத்தில். விலையும்
நாங்கள் களுவாஞ்சிடிக்கு போக வேண்டிய நாங்கள் இங்கே வாங்குறோம் கிட்டடி.
ஆ, அதான்.
நேற்று களுவாஞ்சிடி போய் திரும்பி வந்தேன். நான் இங்கே சாமான் எடுக்கணும்.
ஆ,
நேற்று களுவாஞ்சிடி போனா உடுப்பை மட்டும்தான் எடுத்துட்டு வந்தேன். சாமான் ஒன்று வாங்கலை.
ஏன்?
அருளானந்த கடையில் அருளண்ணன்.
என்ன பேர் வேறு? அருளண்ணன். அருளண்ணன் கொஞ்சம் வாயாடி கையாடி மாதிரி தான். அழகாக அவர் வந்து நல்லா கதைக்கிறாரு, பேசுகிறாரு, கடும் ஆர்வமாக இருக்காரு. அருளண்ணன் ஆர்வமான ஆளா? எப்படி சொல்கிறீங்க?
அவர் ஏற்கனவே எங்களுக்கு பிள்ளைங்க ஆள் நாங்கள்.
ஆ, என்ன செய்தவர் ஏற்கனவே?
ஆ?
என்ன செய்தவர் ஏற்கனவே?
ஏற்கனவே அவர் இந்த கடையில் நல்ல குணமான ஆள்.
குணமான ஆள்.
நாங்கள் பயிர் கத்திரிக்கெல்லாம் செஞ்சோம்.
பிஸ்னஸ். ஆறு கத்தரி தோட்டம் பேச்சவரா?
ஆரம்ப விவசாயம் எல்லாம் செய்திருக்கேன்.
எல்லாம் செஞ்சோம்.
எல்லாம் செய்து அனுபவசாலி. ஆ, நல்ல. ஆ.
44 கடை கொடுப்பட்டிருக்கு.
44 கடை கொடுபட்டிருக்குது. இன்னும் கொடுக்கறதுக்கு எத்தனை இருக்குது?
6 கடை கொடுக்க
6. ஏன் அப்போ கொடுத்த கடை இன்னும் திறக்கல?
சில பேர் அவங்க ஓப்பனிங் செரமனி செய்துட்டாங்க, பால் காய்ச்சி சம்பிரதாயம் பண்ணிட்டாங்க. பட்டு வருஷம் முடிஞ்ச பிறகு திறக்கிற மாதிரி ஐடியா அவங்களுக்கு.
இப்போ அந்த இதில் என்னென்ன கடைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாவில் இருக்காங்க. சில பேர் ஐடியா இல்லாமல் இருக்கிறாங்க. அது என்ன மாதிரின்னா அவங்களுக்கு தான் தெரியும்.
இந்த மத்திய சந்தை வந்து நான் வந்து 5ஆம் ஆண்டு படிக்கும்போது ஓப்பன் பண்ணி வச்சாங்க. இப்போ வந்து நான் வந்து ஏஎல் படிக்கிறேன். இப்போ வந்து 8 வருஷம் ஆயிட்டு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அவ்வளோத்துக்குண்டு கடைகள் வந்து திறக்கப்படலை. ஒரு 10-12 கடை தான் திறந்திருக்காங்க. அதுவும் வந்து பலசரக்கு கடைகளும் மரக்கறிகளும் இருக்கிறதால சனங்கள் வந்து கூடுதலாக வரே இல்லை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிறதால கூல் பாரோ, ட்ரெஸ் கடைகளோ, அப்படி கொஞ்சம் நீங்கள் பழக்கடைகளோ, ஜூஸ் கடைகளோ, ஃப்ரெஷ் ஜூஸ், அப்படி கொஞ்சம் சாப்பாடு கடைகள்னு போட்டிங்கன்னா கொஞ்சம் ஆட்கள் வருவாங்க. அதோட வந்து இது கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால அங்கே மெயினில் இருந்து வர்றது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாலும் நீங்கள் வந்து இங்கே வாரது வந்து உங்கள் ஊர் வந்து முன்னேறும் தானே. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்குறாங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கு போகிறதால விலை வந்து கூட்டி தருவாங்க. இங்கே நீங்கள் காசை பார்க்காம வந்து வேண்டும் போது கொஞ்சம் கூட சாமானாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகேவா இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் வீட்டு தேவைக்கான பொருட்களை வந்து வேண்டிக் கொள்ளுவீங்க.